ஏன் என்னை கேட்டால் விஜயோட வாழ்க்கையை கூட படமா எடுக்கலாம். இங்க எல்லாமே தப்பு தப்பாவே நடக்குது. எல்லா அரசியலும் விஜயும் அரசியல் தப்பா தான் பண்றாரு. எல்லாம் நல்லது இல்ல. நீங்க விர்ச்சுவல் வாரியர்கிட்ட நீங்க மாட்ட போறீங்க. என்னைக்கு எங்க தலைவர் படம் வந்து அன்னைக்கு தாங்க குடியரசு, உண்மையான குடியரசு அவர் தாங்க கொடுக்க போறாரு. நீங்க எதுக்கு சார் நீங்க வந்து சாட்டையெல்லாம் எடுத்து நீங்க அரசியல் கட்சி தலைவர்லாம் நீங்க வந்து அடிக்கிறீங்க? கான்பிடண்டா இருங்கன்னு சொல்றாரு. ஆனா இவருக்கே கான்பிடென்ட் இல்லாதனால தான் என்னப்பா உங்களை நம்பிதான் வரேன், விட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு பா பிரதாபமா இருந்ததுல இப்ப கேட்கும்போது பொதுமக்கள் மத்தியில நீங்க வந்து பேசக்கூடியதெல்லாம் நீங்க சினிமாவில பேசினா இதெல்லாம் நீங்க என்ன எம்ஜிஆரா சொல்லுங்க பார்க்கலாம். ஏண்டா அறிவு தான், நாங்கெல்லாம் கேனையில நாங்க உங்க வீடியோ பாக்குறோம், முட்டாளா நாங்க. உங்களுக்கு திராணி இருக்கடா? சென்சார் கூட நீங்க வச்சிருக்கீங்க, சிபிஐ உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களால சேதாரம் யாருக்கு? என்னைக்கு எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் விஜய் கையில எடுத்து பேச ஆரம்பிச்சு அன்னைக்கு தான் சிக்கல் ஆரம்பிச்சது. எங்க த தலைவர் படம் இது விஜய் படம் எப்போ வருதோ அன்னைக்கு தான் பொங்கல்னாரு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ செக்ஷன்ல யார் நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் திரு cheguvera jaishankar அவர்கள். வாங்க பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சோசியல் மீடியா ரொம்ப ஒரு பரபரப்பா பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா விஜய் அவர்கள் நடிச்ச ஃபர்ஸ்ட் படம் நாளை தீர்ப்பு, அவர் நடிக்கிற கடைசி படத்துக்கு இன்னைக்கு தீர்ப்பு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
ரொம்ப நக்கல் தான் பண்றீங்க. அதெல்லாம் நல்லது இல்லை, அதெல்லாம் நல்லது இல்லை.
இல்ல சார், சோசியல் மீடியால பேசப்படுது
நீங்க விர்ச்சுவல் வாரியர்கிட்ட நீங்க மாட்ட போறீங்க.
சார், வருத்தமா கேக்குறாங்க சார் மக்கள்.
அங்க கிடையாது. தீர்ப்பு நாளைக்கு கூட வரலாம். இந்த தீர்ப்பு வாதங்களை கேட்டு நாளைக்கு ஒத்தி வைக்கிறதா என்ன பண்ணுவீங்க நீங்க? இன்னைக்கு தீர்ப்புன்னு எப்படி சொல்றீங்க? இன்னைக்கு வாத விவாதம் நடக்குது.
சரி,
தீர்ப்பு இன்னைக்கும் வரலாம், இல்லை தீர்ப்பு ஒத்தி வச்சு நாளைக்கு வரலாம், இல்லை நாலு நாள் கழிச்சு கூட வரலாம். ஆக மொத்தம் நீங்க பிளான் பண்ண அந்த பொங்கல் லீவு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டம் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சிச்சு. இருபத்தி ஆறாம் தேதி அப்படியே மொத்தமாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து ஒரு நாலு நாள் லீவ் வருது. அப்போ படம் ரிலீஸ் ஆகுமான அந்த ஏக்கத்தை நீங்கள் வந்து கேள்வியாக வைக்கிறீங்க. அந்த தீர்ப்பு அந்த அடிப்படையில் அமையுமா அப்படிதானே உங்க கேள்வி.
ஆமா,
நம்ம கையில் இல்லை, நம்ம கையில் இல்லை, எல்லாம் அவங்க இருக்கு. சொல்ல தெரியுமா, எல்லாம் மேலே இருக்கிறவங்க இருக்காங்க, மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு
ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்றேன், அந்த பொங்கல் நீங்க சொன்னீங்கல்ல, அந்த என்னைக்கு அவருடைய படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் பொங்கல் சொன்னீங்கல்ல, அன்னைக்கு அன்னைக்கு வந்து இப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அவர் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தாங்க வந்து ரிபப்ளிக் டே அப்படி சொல்லணும்.
சொன்னாங்க சொன்னாங்க.
நீங்க என்னைக்கு எங்க தலைவர் படம் வந்து அன்னைக்கு தாங்க குடியரசு, உண்மையான குடியரசு அவர் தாங்க கொடுக்க போறாரு. ஆனா ஆமா, குடியரசு அன்னைக்கு jananayagan படம் வருதுன்னா எப்படி எப்படி அப்படி ஆனால் அன்னைக்கும் வருமான்றது சந்தேகம் தான் இன்னும் கூட.
அதாவது ஜனநாயக நாள்ல வந்து ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்றாங்க. ஏன் சார் இவ்வளவு அழுத்தம்? எதனால? இப்ப இந்த பொங்கலுக்கு வரணும்னு எதிர்பார்த்தாங்க, இந்த போக்க பார்த்தா அடுத்த பொங்கல் தான் விடுவாங்க போலாம் சொல்லி சொல்றாங்களே.
நான் எனக்கு பாரு, நான் சொல்றேன், இங்க எல்லாமே தப்பு தப்பாவே நடக்குது. எல்லா அரசியலும், விஜயும் அரசியல் தப்பா தான் பண்றாரு. இது விஜயை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளும் தப்பா தான் பண்றாங்க.
ஓகே சார், அரசியல் தப்பா இருக்கட்டும், ஆனா ஒரு நடிகரை இங்க சரியா தானே பண்றாரு, இங்கேயே அப்படி நடக்குது.
நடிகனா எங்க சரியா பண்றாரு? நீங்க எதுக்கு சார் நீங்க வந்து சாட்டையெல்லாம் எடுத்து நீங்க அரசியல் கட்சி தலைவர்லாம் நீங்க வந்து அடிக்கிறீங்க சொல்லுங்க? நீங்க வந்து வசனங்கள் நீங்க வந்து மேடையில ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் பேச முடியல உங்களால, இல்லையா? அதுக்கப்புறம் சினிமாவில் மட்டும் நீங்க வந்து பக்கம் பக்கமா மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு வந்து கம்ஃபர்டபுளா உங்க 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 நபர்களுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர், அதான் இங்கே கேமராமேன் லைட் பண்ணி இவங்க தானே இருக்க போறாங்க, அங்கே மட்டும் பேசுறீங்க. பொதுமக்கள் மத்தியில நீங்க வந்து பேசக்கூடியதெல்லாம் நீங்க சினிமாவில் பேசுனா இதெல்லாம் நீங்க என்ன எம்ஜிஆரா சொல்லுங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் படமே உங்களுக்கு தெரியும், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் வந்து ஃபிளாப் ஆச்சு, சரிங்களா?
சரி,
இவங்க சில பேர் சொல்லுவாங்க, உலகம் சுற்றும் வாலிபனுக்கு வந்து எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த காலகட்டம் வேற. அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சியாகவும் முதலமைச்சராக இருக்கணும். அந்த க கடைசி படம் அவருக்கு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இன்னும் பல படங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் பாதி போய் தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த படமே வந்து அவர் ஃபிளாப் தான் ஆச்சு. கம ஆமாம், எம்ஜிஆர் படமே கமர்ஷியலாக போட படம்.
யார் எம்ஜிஆர் அவர்கள் நெருக்கடி கொடுத்தும்.
ஆமாம்,
அப்ப நீங்க சொல்ற மாதிரி இவருக்கும் நெருக்கடி கொடுக்குறாங்க,
நெருக்கடின்றது இல்லம்மா, மக்கள்கிட்டே ஒரு பார்வை இருக்கு. நெருக்கடின்றது மக்கள்கிட்ட, அரசு நெருக்கடி இருந்ததா மக்கள்கிட்ட, அவர் கவர்மெண்ட் அவர் தானே, மக்கள்கிட்ட ஒரு பார்வை இருக்கு. நடிகரையும் நடிகரா பாக்குறாங்க. இப்போ விஜய்க்கு அதே சிக்கல் தான். இந்த கோடிக்கணக்கான பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அப்படியே இவருக்கு அப்படியே வாக்களிச்சிருவாங்களே, அதுவே ஒரு சந்தேகத்துல தானே இருக்கு. அதனால தானே அவருக்கு அவருக்கே அந்த சந்தேகம் தானே கேட்கிறாரு, என்னப்பா உங்களுக்கு தான் நம்பி வரேன், விட்டுற மாட்டீங்கல்ல?
ஒரு நம்பிக்கையில தானே கேட்கிறாரு.
அந்த கேள்வி வரக்கூடாது இல்ல உங்களுக்கு. நீங்க கான்பிடண்டா இருங்கன்னு நீங்களே சொல்றீங்க, உங்களுக்கே கான்பிடென்ட் இல்லாம தானே அவங்க கிட்ட கேட்குறீங்க. கான்பிடண்டா இருங்கன்னு சொல்றாரு. ஆனா இவருக்கே கான்பிடென்ட் இல்லாதனால தான் என்னப்பா உங்களை நம்பி தான் வரேன், விட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு பா பிரதாபமா இருந்ததுல அப்ப கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், எம்ஜிஆர் கிட்ட இருந்த அந்த ஸ்டஃப் இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்க்கிற அந்த அந்த துணிச்சல் வந்து விஜய் கிட்ட இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட நீங்க சீல் போடுறீங்க, எது ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட சீல் போடுறீங்க. இங்கே சரக்கு பத்தல, ஸ்டேட் கவர்மெண்ட்டை எதிர்க்கணும்னா சரக்கு வேணும், அரசியல் பேசணும், வரலாறு பேசணும். இதெல்லாம் வந்து திமுக அரசை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா வெறும் இந்த த தற்கொலை கும்பலை மட்டும் காட்டி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பேசுகிறவனா எப்படி அடி வாங்கின்னு போகிறான் பார்க்குறீங்கல்ல, தாறுமாறா அடி வாங்குறானுங்க டிபேட்டில் பேசுகிற அத்தனை பேருமே.
ஓகே சார், அரசியல் அடிங்க, ஆனா சினிமா துறை ஏன் சீண்டணும்?
திரும்பி நான் சொல்ல பாருங்க, சினிமாவில் நீங்கள் வந்து நிஜத்தில் பேசக்கூடியதை நீங்கள் சினிமாவில் பேசுவீங்க, அதான் சிக்கலாங்க. நீங்கள் மேடையில் பேசுனீங்கன்னா கை தட்டி போயிடுவாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நீங்கள் சினிமாவில் போய் பேசிட்டு இருக்கீங்க, இது பயங்களாம் கிடையாது.
அப்ப அது ஒரு பயமா பார்க்கலாமா? ஆடியன்ஸ் கேட்கறாங்க இல்ல, இப்ப நீங்க சொல்லிங்களே, அத நான் கேக்குறேன், யாருக்கு பயம்?
யாருக்கு பயம்? யாருக்கு பயம்? இல்லை யாருக்கு பயம்? பிஜேபிக்கு பயமா?
பயமா அப்போ?
அதுதான் சொல்றேன், நம்ம ஏன் பயப்படணும் இப்ப சொல்றதுக்கு? பிஜேபி பயப்படுறதுனால தான் இந்த ஜனநாயகத்தை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. பாத்தீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப அரசியல் தெளிவு இல்லைன்னா நீங்க மாரிதாஸ் வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தெளிவு வந்துடும். ஆனா அவன் தான் அழகா வந்து தெளிவுபடுத்துறான். என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு பயம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்சார் போர்டு வச்சு படத்தை மடக்கிட்டு யாருக்கு பயம் இருக்குதுன்னு கேட்கறான்னு கேட்டா வந்து திமுக பயப்படுதுன்றான். டேய், சென்சார் போர்டு யார்கிட்ட இருக்கு?
சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம இருக்கு.
அவன் சொல்றான் பாருங்க, இவங்கெல்லாம் அந்த திமுக சார்ந்த ஊடகங்கள்லாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில செய்தி வெளியிடுறாங்களாம். என்னன்னு, விஜய் வந்து கைது செய்யப்படுவார், விஜய் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் போட போறாங்க, விஜய் வந்து எலெக்ஷன்ல போட்டியிட முடியாது, இதெல்லாம் யூகத்துல. ஆனா இவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, இது விஜய் பேர் வந்து சார்ஜ் ஷீட்ல சேர்க்கிறாங்கிறத மட்டும் யூகம் இல்லாம சொல்றாரு. காரணம் கேட்டீங்கன்னா இவங்க ஆள் தானே போடுறது சார்ஜ் ஷீட்டு. யாரு சார்ஜ் ஷீட் யாரு போட போறாங்க? அமித்ஷா தலைமையிலான இருக்கிற ஒரு ஒரு சிபிஐ வந்து அவருடைய அந்த ஃபைல்லாம் அவர் தானே பாக்குறாரு அப்படி சொல்லலாம்ல, அது ஒன்றும் சிக்கல் இல்லையா அப்படி சொல்லலாம்ல.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம்.
அந்த சிபிஐ ஃபைல்லாம் மேற்பார்வை பாரு இது யாரு? அமித்ஷா தானே. அப்போ அமித்ஷா சொல்லியிருப்பார் மாரிதாஸ் போன் போட்டு, அவரு நாங்கள் வந்து சார்ஜ் ஷீட்டை சேர்த்துறோம். இப்போ புரியுதுங்களா? இந்த இடத்துல தான் அரசியல் தவறு நடந்துருது நான் சொல்றேன் பாருங்க. இவ்வளோ சிக்கல் இந்த jananayagan படத்தை நீங்க கேட்கும்போது சிபிஐ சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலை வருது.
அதான் சார், ஒரு பக்கம் சிபிஐ நெருக்கடி, ஒரு பக்கம் இந்த படம் நெருக்கடி.
நீங்க பாருங்க, டிஎம்கே தாங்க நல்லா வந்து கிளவரா அரசியல் பண்றாங்க. பாலை தள்ளி விட்டாங்க. எது பால்ன்றது ஆப்பு, இந்த ஆப்பு நீயே வச்சுக்க, நீ உட்கார வைக்கிறது நீயே உட்கார வச்சுக்க. எது ஆப்பு யாருக்கிட்ட இருக்குது? சிபிஐ கிட்ட இருக்குது. உட்கார்ந்து யாரு? விஜய். புரியுதுங்களா? உங்களுக்குள்ள நீங்க முட்டிக்கும் போது போங்க. பிரச்சனை இப்ப பாருங்க வந்து அப்படியே அரசியல் தலைகீழ மாறிடுச்சு. இப்போ என்ன கேட்டா jananayagan படத்துக்கு சிக்கல் யாரு கொடுக்குறாங்க? சிபிஐ மூலமா சிக்கல் யாரு கொடுக்குறாங்க? இது இங்க சென்சார், அங்க சிபிஐ. சிபிஐ யார்கிட்ட இருக்குது?
சென்ட்ரல் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட.
சென்சார் யார்கிட்ட இருக்குது? இவங்க ரூட்டு கிளியரா இருக்குது. இப்போ என்னடா அரசியல் பேசுறீங்க? இந்த மாரிதாஸ் தான் கேட்கறான். மாரிதாசா சோமாரிதாசா? மாரிதாசா டைட்டில் வைங்க. ஏண்டா அறிவு தான், நாங்கெல்லாம் கேடைங்க, நாங்க உங்க வீடியோ பாக்குறோம், முட்டாளா நாங்க. உங்களுக்கு திராணி இருக்கடா? சென்சார் கூட நீங்க வச்சிருக்கீங்க, சிபிஐ உங்ககிட்ட தான் இருக்கு. அவனை போட்டு கசக்கின்னு இருக்கீங்க ரெண்டு நாளா. என் கண்ணுல தண்ணி வருது. யார் கண்ணுல தண்ணி வருது? நம்ம நம்ம கண்ணுல தண்ணி வருது.
அப்போ ஒரு விஷயமா, இது படத்துக்காக இல்ல, விஜய்க்காகவே
விஜய்க்காக. உங்க விஜயை வச்சு நீங்க என்ன கேட்டாங்க, நாங்க உங்ககிட்ட என்ன அசைன்மெண்ட் கொடுத்தோம்? உன்னை திமுக வந்து நீங்க வந்து அடிக்க சொல்லி உங்ககிட்ட வந்து நான் உன்னை அடியாளா நாங்க உன்னை வந்து சம்பளம் கொடுத்து வச்சா, உனக்கு தேவையானதெல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்து வச்சா, நீ எங்களே நீ அடிக்கிறியா? நீ உங்களால சேதாரம் யாருக்கு? என்னைக்கு எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் விஜய் கையில எடுத்து பேச ஆரம்பிச்சு அன்னைக்கு தான் சிக்கல் ஆரம்பிச்சது. எதுக்கு எம்ஜிஆரையும் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எப்ப கையில எடுத்தாலும் அன்னைக்கு தான் சிக்கல் விஜய்க்கு தொடங்குச்சு. ஏன்னா அங்க மலை மலைன்னு வந்து ஐஸ் கட்டி வந்து மெதுவா கரைஞ்சி இருந்தது.
சார்.
எது அதை கொஞ்சம் ஸ்டவ் வச்சு எடுத்து சூடு ஏத்துனா என்ன ஆகும்?
இதுக்கு முன்னாடியும் அவர் படங்கள்ல நெருக்கடி கொடுத்துருக்காங்க சார். இதுக்கு முன்னாடி இல்ல, இப்ப நீங்க இல்ல சார், இப்ப நீங்க சொன்னீங்க அறிஞர் அண்ணாவையும் எம்ஜிஆர் இவர் கையில எடுத்தாரோ அப்போதான் நெருக்கடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி.
ஜுர்னு இறங்கும் புள்ள அண்ணா டிஎம்கே.
ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தே இவர் படங்களுக்கு நெருக்கடி கொடுத்து தான் இருந்திருக்காங்க.
பாருங்க, படத்துல கொடுத்ததெல்லாம் விட்டுருங்க.
ம்
அரசியலுக்கு வந்துட்ட பிறகு நீங்க எதுக்கு கொள்கை தலைவர் அஞ்சு பேர் வச்சீங்கல்ல, அப்பயே நான் சொன்னேன் ஜான் கிட்ட, இந்த சைட்ல மூணு பேர், சைடு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இன்னொருத்தர் யாராவது பிடிச்சாட்டா மூணு மூணு சரியா இருக்கல, நடுவில் ஒருத்தர் இவரு. நீங்க அஞ்சு பேர் தலைவர் சார். அந்த அஞ்சு பேர்ல பாத்தீங்கன்னா இந்த சைட்ல மூணு பேர் இருப்பாங்க, அந்த சைட்ல ரெண்டு பேர் இருப்பாங்க. விஜய் பக்கத்துல நிக்கிற சொல்றேன். அப்போ இன்னொருத்தர் யாராவது போடக்கூடாது ஜான் கிட்டே நான் கேட்டேன், ஆறு பேர் இருக்குமேப்பா, கொஞ்சம் கோர்வையா நிற்கும் போது இங்க யாராவது குறையிற மாதிரி இருக்கு. அன்னைக்கே அண்ணா தூக்கி வந்து போட்டு தான் அந்த தொந்தரவு இருந்திருக்காது. கரெக்டா?
முதலியார் ஓட்டுலாம் வந்திருக்கும். என்ன சார் கரெக்டாக சார்? முதலியார் ஓட்டு வந்திருக்குமா? இருக்கு.
வந்திருக்கும்.
அஞ்சரை அம்மா எதுக்கு போட்டீங்க? வன்னியர் ஓட்டுக்காக போட்டீங்க. எம்ஜிஆர் வந்து இவரை போட்டுனா முதலியார் ஓட்டு இருக்கான். பக்கத்தில் நீங்கள் வந்து இவரையும் போடுங்க, எம்ஜிஆர் போடுங்க, மலையாளி ஓட்டு வந்திருக்கும். இந்த சைடில் கலைஞரை கொண்டு வந்து போடுங்க கொள்கை தலைவரா, அங்கே இசைவாளர் ஓட்டு வந்திருக்கான். இப்படி வந்து நீங்க டெவலப் பண்ணுறதை விட்டு அஞ்சு பேரை போட்டீங்க. அதுக்கப்புறம் ஞானோதயம் வந்துச்சு. யாரு? ஆதவ அர்ஜுனா போன சொல்றான், இப்போ நம்ம எம்ஜிஆரையும் எடுத்துக்கலாம், இது கொஞ்ச நாள் போனவருக்கு கேட்டால் வந்து விஜயகாந்தை எடுத்துக்கலாம், அப்படி கொள்கை தலைவரை நம்ம நிறைய கூட்டிக்கிட்டே போனோம் கேட்டால் எல்லா ஓட்டும் நம்ம வந்துடும்னு சொல்லி ஒரு பொய் கணக்கு தான். அதுதான் சிக்கலாச்சு. அதிமுகவை உரிமை கொண்டாடுறது வந்து நல்லா புரிஞ்சுங்க, அதிமுக உரிமை கொண்டாட முடியும், சரிங்களா? நீங்க உரிமை கொண்டாடினீங்கன்னா என்ன ஆகும்? எம்ஜிஆருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்றீங்க படத்துல சொன்னாரு, படத்துல ரஜினி கூட தான் சொன்னாரு, தலைவர்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரா இல்லையா விஜய்?
சரிங்க சார். இப்போ இந்த படத்து சரி, நம்ம இ- இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது.
கொள்கை தலைவர் ரஜினி கொண்டாந்துறீங்களா நீங்க? எங்க இது வருது?
இப்ப இந்த படத்தை வச்சு ஒன்று கேட்கிறேன் சார்.
ஆ, உங்களுக்கு ரொம்ப வருத்தம், முகத்துல வருத்தம் தெரியுது.
இந்த படம் வந்து சென்சார்
எது இந்த jananayagan படம் பார்க்கறதுல ரொம்ப ஈகரா இருக்கிறீங்க தானே? அது தெரியுது, முகத்துல அந்த கலை தெரியுது, வருத்த கலை தெரியுது.
அதான் சார். இப்போ இந்த- இல்ல வருத்தக்க இல்ல, நெறியாளரா ஒரு கேள்வி, அவ்வளவுதான் சார். இப்ப இந்த படத்துக்கு சென்சார் போர்டு யூஎஸ் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம்
ஆனா அதை எதிர்த்து வந்து இவங்க மேல்முறையீடு பண்ணாங்க.
ம்
அப்புறம் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, இல்ல எங்களுக்கு வந்து சென்சார் போர்டு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாகணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இல்ல நீங்க உயர்நீதிமன்றத்திலே பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இப்படி வந்து ஒன்னு ஒண்ணு மாத்தி ஒண்ணு பந்து ஆடிட்டு இருக்காங்க. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்?
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது, பந்து கிடையாது. நல்லா கிடையாது. சென்சார் போர்டு அப்பீல் போறாங்க சார்.
சரி,
எங்க போறாங்க? ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. நீங்க அங்க ஃபைனல் பண்ணிட்டு தானே நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் போனோம். நீங்க உங்க கையில வசதி இருக்கு, பணம் இருக்கு, நீங்க அதனால நீங்க நேராக வந்து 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 ஃப்ளைட்டு, தனி ஃப்ளைட்டு பிடிச்சி நீங்க சுப்ரீம் கோர்ட் போயிடுவீங்களா? நான் கேட்குறேன். இங்கே சுப்ரீம் கோர்ட் போக முடியாமல் எவ்வளோ பேர் வந்து வழக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் ஹைகோர்ட்டோட முடிச்சுக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? ஏழைங்க பழைங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போனால் ஒரு வேளை வந்து அந்த தீர்ப்பு கூட மாற்றப்படும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு வசதி கிடையாது. நான் சொல்றது ஜட்ஜ்மெண்ட் கிடைச்ச பிறகு சொல்றேன். உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே விசாரணைக்கே வரல. ரெண்டு ஒரு வார்த்தை கேட்டாங்க, கேஸை தள்ளி வச்சாங்க பத்தொன்பதாம் தேதி. நீங்க பொங்கலுக்கு முன்னாடி படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் தூக்கி கூட ஓடுனீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஏன்னா ஹைகோர்ட்டில் பெண்டிங்ல இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும், முதல்ல அங்கே முடிச்சுட்டு வாங்கன்னாங்க. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க?
அது சார் இந்த மாசம் இல்ல அடுத்த மாசம் படம் ரிலீஸ் ஆகுமா?
இப்போ நீங்க என்ன இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டா, இப்படி பந்தாடுறாங்களேன்னு சொல்றீங்க. நான் நம்பல. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் செயல்படு கரெக்டாக தான் இருக்கும். கோர்ட்டை தவிர மற்ற அமைப்பு எல்லாமே அவங்க கையில் இருக்கு. கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரமாக தான் செயல்படுறதா நான் நினைக்கிறேன். அது ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், சரிங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் வேணா விமர்சிக்க விமர்சனத்துக்கு உள்ளானா நீதிபதிகள். அது நான் அந்த அந்த ரூட்ல கூட நான் போகல. என்ன நீங்க யாரை நினைக்கிறீங்க தெரியல, ஜிஆர் சாமிநாதன் தான் நினைக்கிறீங்க நீங்க.
இல்ல இல்ல ஓகே.
நான் நான் அப்படிலாம் நினைக்கல, நான் அப்படி நினைக்கல. நீதிபதிகள் நீதிபதிகள் நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம பார்வையை மாற்றிக்கூடாது, சரிங்களா? நீங்க மாத்திங்க, பார்வையை மாத்திங்க, சரியா?
அதான் சார், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்? இந்த படத்தை பிரச்சனை சொல்லுங்க.
பார்வையை மாத்திங்க. நீங்க நீதிமன்றத்தை நீதிமன்றமா பாருங்க.
சரி,
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டை வந்து இப்படி சொல்லிட்டாங்கன்னா, நீங்க ஹைகோர்ட்ல பெண்டிங் வச்சு நீங்க சுப்ரீம் கோர்ட் போனது தப்பு சார். ஹைகோர்ட்ல தான் இருக்குல்ல சார், கேஸ் பெண்டிங் ஆகட்டும், அந்த பெண்டிங்ல இருந்து பெண்டிங்ல இருந்து முடியட்டும், கடைசியா நீங்க ரிசல்ட் வரட்டும். உங்களுக்கு எதிராக இருந்துச்சுன்னா நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, மேல்முறையீடு போங்க. இங்க ஒரு பக்கம் பெட்டிஷன் பெண்டிங் இருக்கு, திடீர்னு அங்க ஓடுறீங்க, எதுக்காக? ஏன்னா அந்த நாலு அஞ்சு நாள் லீவ் இருக்குன்ட்டு. அந்த நாலஞ்சு நாள் திருப்பி வராதா? இந்த இப்போ வந்து ரிபப்ளிக் டே வருது, அது தொடர்ச்சியாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் வருது. கவர்மெண்ட் கிட்ட மனு கொடுங்க, jananayagan படம் பார்த்துட்டு ஸ்கூல்லாம் லீவ் விடுங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் லீவ் விடுங்கன்னு மனு கொடுங்க. அரசு எடுத்துட்டு மனு லீவ் கொடுத்தாங்கன்னா அப்போ அதான் யாரோ சொன்னாங்கல்ல, இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் யாரோ சொன்னாங்கல்ல, எங்கள் த தலைவர் படம் இது விஜய் படம் எப்போ வருதோ அன்றைக்கி தான் பொங்கல்னாரு. எது அன்னைக்கு பொங்கல்னா ஒரு பொங்கல் வச்சுட்டு எல்லாருக்கும் தியேட்டர் வாசலில் கொண்டு வந்து சங்கத்துக்கு தலைவர் அவர் பொங்கல் வச்சு பெரிய பானையில் வச்சு கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து தொன்னையில் வச்சு கொடுப்பாரு பொங்கல். அவர் தானே சொன்னாரு, திருப்பூர் சுப்பிரமணியம் தானே சொன்னாரு, என்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் பொங்கல்னு.
ஆமா.
அன்னைக்கு யார் பொங்க வைக்கிறது? இதுதான் இவனே மொத்தமா விஜய் தான் பொங்க வச்சுருக்கிறாங்கல்ல டோட்டலா.
இல்ல போற போக பார்த்தா படத்துக்கே பொங்க வச்சிட்டோம் போல இருக்கே.
படத்து சார் நீங்க என்ன சொல்லணுமா, படம் வந்து பார்த்தீங்கன்னா சார் விரும்பத்தகாத காட்சிகள், அது யாரு சொன்னாலும் தப்பு தானே சார். நாட்டோட உள்துறை அமைச்சர், இந்த நாட்டோட இன்னைக்கு காலங்காலமாக நடக்குது. உயர் பொறுப்புல இருக்கிறவங்க, அது அதிகாரியா இருக்கட்டும் அல்லது வந்து அரசியல்வாதிகளா இருக்கட்டும், ஒரு உயர் பொறுப்புல இருக்கிறவங்கள நீங்க வந்து நீங்க பொதுவாக காட்டுறது பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க உருவ அமைப்புல அவங்கள மாதிரியே கொண்டு வந்து அது மாதிரி போனால் இந்த மாதிரி சிக்கல் வரும். இதை அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்க யாரை வந்து நீங்க இந்த காட்சியில கொண்டு வந்து காட்டுறீங்க, குறிப்பிட்ட ஒரு நபரை கொண்டு வந்து காட்டுறீங்கன்னா அதே மாதிரி உருவ அமைப்பு உள்ளவரை கொண்டு வந்து காட்டுறீங்களா இல்லையா?
சரிங்க சார்.
நீங்க காலா படத்துல நீங்க பாத்தீங்க, காலா படத்துல வந்து அந்த நாணய நாணயப்படைய படையகர் வந்து யாரை காட்டியிருந்தாங்க? கிட்டத்தட்ட மோடி தான் சித்தரிச்சிருந்தாங்க. மோடி மாதிரி ஒரு வந்து ஒரு அந்த ஆளுமை சொல்றேன் நான். அந்த மாதிரி நீங்க அதெல்லாம் காட்டுற மாதிரி சிக்கல் வரதான் செய்யும். அதெல்லாம் தம்பி ரஞ்சித் ஃபேஸ் பண்ணலையா? அதெல்லாம்
அதான் அதான் சார் இந்த லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ இந்த சிக்கல இருந்து இவங்க வெளிய வருவாங்களா?
எதுக்காக கேஸ் போட்டாங்கன்னு தெரியுது இல்லை. இப்போ ரஞ்சித் மேல எதுக்காக கேஸ் போட்டாங்க இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் பண்ணா இதெல்லாம் வரதான் செய்யும்.
அதான் இப்போ இந்த சிக்கல இருந்து இவங்க வெளிய வருவாங்களா சார்? Last question.
வெளியே வந்தானே ஆகணும். சம்மந்தப்பட்ட காட்சியெல்லாம் கட் பண்ணிட்டா வந்துடும். என்னன்னா கதை போயிடும்ன்றாங்க, கதை போயிடும், கட் பண்ண கதையை மாறிடும்.
சரி
இந்த ஏன்னா அத்தனை கட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்றா ஒன்று பண்ணலாம், ரப்பர் வச்சு மொத்தமாக அழிச்சிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து jananayagan வந்து புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி படத்தை எடுக்கலாம்.
சரி okay
ஐநூறு கோடி தானே சார், ஐநூறு கோடி தானே சார். எவ்வளோ அமைப்புகள் வந்திருக்கு. இது சில பேர் சொல்கிறாங்களே விஜய் பின்னாடி மிகப்பெரிய அமைப்புகள், எந்த அமைப்புகள்லாம் கேட்காதீங்க சரிங்களா? அந்த அமைப்புகள்லாம் வந்து பல ஆயிரம் கோடி பணத்தை கொட்டியிருக்கிறாங்க. ஒரு ஐநூறு கோடி தானே, இன்னொரு ஐநூறு கோடி போட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுங்க jananayagan, புரியுதுங்களா?
okay sir okay sir.
யாருக்கும் வந்து யாரையும் காயப்படுத்தாம, யாரையும் அடிக்காம, யாரையும் திட்டாம, முதல்ல நீங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் என்னை கேட்டால் விஜயோட வாழ்க்கையை கூட படமா எடுக்கலாம். நிஜமா சார், என்னங்க விஜயோட வாழ்க்கையே படமா எடுக்கலாம் சார். அதுல அந்த அளவுக்கு வந்து கிலுகிலுப்பான காட்சிகள், சுவாரஸ்யமான காட்சிகள்லாம் இருக்கு. விஜயோட வந்து சுயசரிதையை எடுக்கலாம், படமா எடுக்கலாம், நல்லா ஓடும் படம்.
சரி சரிங்க சார். சரி, நன்றிங்க சார். jananayagan படத்தோட தீர்ப்பை பத்தி நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி சார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.